நக்கீர தேவநாயனார் அருளிச் செய்த பெருந்தேவபாணி அடிகள் 31 முதல் 35 வரை. நீடிய நிமலனை, நிறைமறைப் பொருளினை, ஈசனை, இறைவனை, ஈரில் பெருமையை, நேசனை, நினைப்பவர் நெஞ்சத்து உள்ளனை, தாதனி மலரனை, தருமனை, பிரமனை, காதணி குழையனை, களிற்றின் உரியனை. இதன் பொருள், இறைவனே, நீ பெரிய குற்றமற்றவனாய் விளங்குகின்றாய். நிறைந்த வேதப் பொருளாகவும் ஈசனாகவும் இறைவனாகவும் முடிவில்லாத பெருமை உடையவனாகவும் விளங்குகின்றாய். நேசனாகவும் நினைப்பவர் நெஞ்சத்தில் நிலைத்திருப்பவனாகவும் உள்ளனை. மகரந்தத்தோடு கூடிய மலரினை அணிபவனாகவும் தரும சொரூபியாகவும் பிரமனாகவும் காதுகளில் குழையினை உடையவனாகவும் யானைத்தோலை போர்த்தியவனாகவும் இருக்கின்றாய் என்பதாகும்.